faira update செய்திகள். சார் பதிவாளர் அலுவலகம் தமிழக பத்திரப்பதிவுத்துறை தந்த இனிப்பு நியூஸ். சீர்காழிக்கு ரொம்ப மகிழ்ச்சி. செய்தியை விரிவாக காண்போம். பதிவுத்துறையில் பல்வேறு முன்னெடுப்புகளை தமிழக அரசு செய்து வரும் நிலையில் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரை ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு சார் பதிவாளர் அலுவலகங்கள் இயங்கி வரும் நிலையில் பெரும்பாலான அலுவலகங்களில் வருடத்திற்கு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பத்திரங்கள் பதிவாகின்றன. இதில் சில பகுதிகளில் மட்டும் வருடத்திற்கு வெறும் இருநூறு முதல் ஐநூறு பத்திரங்கள் தான் பதிவு செய்யப்படுகிறதாம். அதனால் அந்த அலுவலகங்களால் வருவாய் இலக்கை எட்ட முடியாத சூழல் ஏற்பட்டு விடுவதாக தெரிகிறது. அதுவும் இல்லாமல் வருவாய் எட்ட முடியாத சூழலில் இந்த அலுவலகங்களில் பல்வேறு நடைமுறை சிக்கல்களும் எழுவதாக கூறப்படுகிறது. அதனால்தான் குறைந்த எண்ணிக்கையில் பத்திரங்கள் பதிவாகும் அலுவலகங்களை மூடுவதற்கான பணிகளை பதிவுத்துறை துவக்கியிருப்பதாக சில நாட்கள் முன் மீடியாவில் செய்திகள் கசிந்தன. ஒவ்வொரு சார் பதிவாளர் அலுவலகம் துவக்கப்பட்டது எப்போது, கடந்த மூன்று நிதியாண்டுகளில் பதிவான பத்திரங்களின் எண்ணிக்கை விவரங்கள் என்னென்ன என்பதையெல்லாம் பட்டியலாக தயாரித்து விரைவில் தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பவும் பதிவுத்துறை உத்தரவிட்டிருக்கிறதாம். ஆனால் வருவாய் குறைவான அலுவலகங்களை உடனடியாக இழுத்து மூடாமல் அருகில் இருக்கும் வேறு சார் பதிவாளர் அலுவலகத்துடன் இணைக்க வேண்டும். அதிக பத்திரங்கள் பதிவாகும் சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு உட்பட்ட சில கிராமங்களை பிரித்து வேறு அலுவலகத்துடன் இணைக்க வேண்டும் என்றெல்லாம் அதிகாரிகள் தரப்பிலும் கூறப்பட்டுள்ளதாம். இப்படி உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் இணையதளத்தில் வட்டமடித்து வந்த நிலையில் தற்போது சட்டப்பேரவையில் தமிழக அரசு குட் நியூஸ் ஒன்றை சொல்லியுள்ளது. சட்டசபையில் வினாக்கள் விடைகள் நேரத்தில் சீர்காழி சட்டமன்ற எம்எல்ஏ பன்னீர்செல்வம் சீர்காழி சார் பதிவாளர் அலுவலகத்தை சீரமைக்க அரசு முன் வருமா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்து வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி சொன்னதாவது, பதிவுத்துறையில் நூறு ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான கட்டடங்கள் செயல்படும் நூற்றி ஐம்பது சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு புதிய கட்டடங்கள் கட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். அதனை செயல்படுத்தும் விதமாக பதிவுத்துறை தொடங்கிய ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு முதல் நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக பழமையான கட்டடத்தில் செயல்படும் சீர்காழி சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய கட்டடம் கட்டும் பணிகள் ஐந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கப்பட்டு தற்போது பணிகள் நடைபெற்று வருகிறது. பணிகள் விரைவில் முடிக்கப்பட்டு உடனடியாக புதிய கட்டிடம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் பதிவு கொள்ளிடம் சார் பதிவாளர் அலுவலகம் தற்போது வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் நிலையில் இந்த அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்காக முதலமைச்சரால் கடந்த இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒரு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது இடம் தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வரும் நிலையில் ஆவணப்பதிவிற்கு வரும் பொதுமக்களுக்கு வசதியான தகுதியான இடம் தேர்வு செய்யப்பட்ட பின் கட்டுமான பணிகள் தொடங்கப்படும் என்றார் அமைச்சர். அந்த வகையில் நூத்தி ஐம்பது சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு புதிய கட்டடங்கள் கட்டப்பட உள்ளதாக அரசு தந்திருக்கும் தகவலானது மிகுந்த கவனத்தை தமிழக மக்களிடம் பெற்று வருகிறது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.